எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் Sabari tourism. தற்போது நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர், தலைமை தாங்குவர் செந்தமிழன் சீமான் அவர்கள் குரூப் 4இல் 6244 வேகன்சியை அதிகப்படுத்து என்று கூறியுள்ளார். கோரிக்கை மனு விடுத்துள்ளார் முதல்வருக்கு. ஏனெனில் அவர் ஏழை எளிய மாணவர்கள், பொருளாதார பின்தங்கிய மாணவர்கள் வருட வருடம் போட்டித் தேர்வு வைத்தால் அவர்கள் வாழ்க்கையில் முன்னேறுவார்கள். அவர்கள் 2 வருடத்துக்கு ஒரு முறை, 3 வருடத்துக்கு ஒரு முறை போட்டித் தேர்வு வைத்தால் மாணவர்கள் பாதிக்கப்படுகின்றனர். அதனால் 6244 வேகன்சி அதிகப்படுத்துங்க, இளைஞர்களை முன்னிறுத்துங்கள், அதிக அரசு வேலைவாய்ப்பு கொண்டு வாங்கள், அதிக வேலைவாய்ப்பு கொண்டு வந்து நாம் தமிழர் செந்தமிழன் சீமான் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளார். அவர் வேண்டுகோளுக்கு இணங்க அரசு நடக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். ஏனென்றால் ஏகப்பட்ட அரசு வேலை இருக்குது, அதெல்லாம் நிரப்பப்பட வேண்டும். செந்தமிழ் சீமான் தாய்மொழி கேட்டுக்கொண்ட இளைஞர் நலன் கருதி அவர் கோரிக்கை எடுத்துள்ளார். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் Sabari.